நீ வேணா நிறைய படிக்காம இருக்கலாம், ஆனா ஒரு குடும்பத்தை எப்படி அனுசரிச்சு போகணுங்கிறதுல நீ ஒரு பெரிய யூனிவர்சிட்டி. இந்த விஷயத்தை எல்லாரும் உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும்.
இப்படியெல்லாம் பேசாத டாக்டர், எனக்கு கூச்சமா இருக்கு.
ஆ பாருடா, உனக்கு கூச்சமா இருக்கா? ஆ, ஆச்சரியமா இருக்கு.
போ டாக்டர்.
ஆட வெக்கமா?
ம்.
பாருடா, உனக்கு வெக்கலாம் பட தெரியுமா?
என்ன டாக்டர் ஓவரா தான் கிண்டல் பண்ற?
சரி, நீ இங்கே தான் அமைதியா உட்கார்ந்து இருக்கணும், புரியுதா? நான் போய் பூரி சுடுறேன்.
ஐயோ வேணாம் டாக்டரே, நானே செய்யறேன்.
ஏய் இங்க பாரு, பேசாம உட்காரணும், புரியுதா? நான் போய் பூரி சுடுறேன். இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது.